ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் மூன்றரை மணி போல் எந்திரிச்சிருந்தேங்க. எந்திரிச்சிட்டு அப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி வச்சு கொடுக்கறதுக்காக நான் முகம் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து அதுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சேன். பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக வச்சா போதும். அப்பா வந்து அதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி குளிச்சுப்பாங்க. எப்போவுமே பச்சை தண்ணியில் தான் குளிப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால ரீசெண்ட் டைமில் சுடு தண்ணியில் குளிச்சுட்ருக்காங்க. மற்றபடி எப்போவுமே காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலுமே பச்சை தண்ணியில் தான் குளிப்பாங்க. உடம்பு சரியில்லைனாலும் நானே வந்து கம்பல் பண்ணி தினமும் வந்து சுடு தண்ணி வச்சு கொடுத்துட்ருக்கேன். வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவாங்க. நானாக கதவு வந்து திறந்துட்டு வெளியில் வருவேன். சத்தம் கேட்ட அப்புறமா சுடுதண்ணி வச்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம் அப்பா குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்புற வரைக்கும் நான் உள்ளேயே இருந்தேன். யோகா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். பசங்களை எழுப்பிட்டு அவங்கள படிக்க சொன்னேன். அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி போல் ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து வெளியே எந்திரிச்சு வந்தேன். மாமியாரும் எங்கள் நாத்தனார் பையனை வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி அவங்க தூங்கட்டோன்னா நான் என்னோடய வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வீடு வாசலெல்லாம் பெருக்கி வீடெல்லாம் பெருக்கி அந்த ரூமில் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. இந்த ரூமில் பசங்க வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க எந்திரிச்சு. அதனால் வந்து இந்த பக்கம் ரூம் மட்டும் பெருக்கிட்டு பசங்களை வந்து படித்து முடிச்ச அப்புறம் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தேன். சாப்பிட கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து டியூஷனுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெடி பண்ணேன். அதுக்கு முன்னாடியே வந்து இன்னும் கொஞ்சம் எழுத வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு பெரியவன் எழுதிட்டே இருந்தான். சின்னவன் வந்து ஃப்ரெஷ்அப் ஆக கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வந்த அப்புறம் ரெண்டு பேருக்கும் சுடா கொடுத்தேன். சுடான்னா அவல் சாப்பிட, அவலில் தேங்காய், பால் பவுடர், இந்த மாதிரி பிஸ்கெட்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது. கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கும் தலையில் எண்ணெய் வச்சு தலை சீவிட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணிவிட்டேன். சளி பிடிச்சிருந்தாலும் சரி, மோஸ்ட்லி வந்து ஏதாவது குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நம்ம கடுகெண்ணெய் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணலாங்க, சளி பிடிக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு ரெண்டு பேரும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்ட பாத்திரம்லாம் இங்கே வச்சுருந்தேன், இன்னும் கழுவலை. எடுத்துகிட்டு போயிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை டியூஷனுக்கு அனுப்பிட்டு நான் குளிக்கிறதுக்கு போவேன். ஆக்சுவலி வந்து பசங்க எப்போவுமே காலையில் நாலு மணிக்கு எழுப்பின உடனே எந்திரிச்சிருவாங்க, பழக்கமாயிடுச்சு. ஆனால் ஒரு சில டைமில் டயர்டாக இருந்தால் எந்திரிக்க மாட்டாங்க. அவங்க எந்திரிக்கலைன்னா நான் வந்து சரி ஓகே தூங்கட்டோம்னு கொஞ்சம் நேரம் வந்து விட்டுடுவேன். ஏன்னா ரெகுலராக வந்து ஒரு நாலு மணிக்கு வந்து கரெக்டாக எந்திரிச்சிருவாங்க. ஒரு நாளைக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூப்பிட மாட்டேன். அதுக்கப்புறமா வந்து தலையெல்லாம் சீவிட்டு பசங்க வந்து டிவி போ ஆன் பண்ணிவிட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி டைம் ஆகிடுச்சு கிளம்புங்கன்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் தலையில் பேன் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஸ்கூலில் வந்து பசங்க கூடலாம் உட்காந்து விளையாடும் போது அவங்க தலையிலேருந்து ஏறிக்கும். அதனால் வந்து எப்பயாச்சும் ஒரு டைமில் வந்து செக் பண்ணுவேன், பசங்க தலையில் எதுவும் இல்லை. அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி ஷ ஷர்ட் போட சொல்லி கிளம்ப சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் கிளம்பி போன அப்புறமா நான் வந்து கதவை சாத்திட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துப்பேன். பார்த்தா கிளம்பும் போது பெரியவன் சைக்கிள் வந்து காற்று இல்லை, என்னன்னு தெரியல, காற்று இறங்கிட்டுருக்கு. ஆக்சுவலி எல்லோரும் வந்து கொண்டு போவாங்க குழந்தையோட சைக்கிளை. யாருமே வந்து ஒரு சின்ன பையன் யூஸ் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. இஷ்டத்துக்கு வந்து சைக்கிள் கொடுங்க சைக்கிள் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க எல்லோரும். நம்ம கிராமத்தில் வந்து யாருக்கும் வந்து மோஸ்ட்லி டக்குன்னு வந்து வேண்டான்னு சொல்லிட முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. நம்ம வேண்டான்னு சொன்னால் எப்படின்னு சொல்லிட்டு பையனும் வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டான், யார் கேட்டாலும் கொடுத்துருவான். இப்போ காற்றே இல்லை, கொண்டு வந்து நைட்டு வந்து வச்சுட்டாங்க ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிருந்து. ஈவினிங் டைமில் எடுத்துகிட்டு போனாங்க, கொஞ்சம் லேட்டாக வந்து கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா காலையில் தான் பையன் பார்த்தான், சைக்கிளில் காற்றே காணோம். அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சு. சரி என்ன பண்ணலான்னு எங்கள் நாத்தனாரோட பையனோட சைக்கிள் இங்கே தான் இருக்குது. அவனோட சைக்கிள் எடுத்துகிட்டு சரி கிளம்புறேன் அப்படின்னு சொன்னால், நான் சரி நான் அவங்கக்கிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, நம்ம நாளைக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம் சைக்கிளை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த சைக்கிள் வாங்கியே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினோம். ஒடிஷாவுக்கு வந்த அப்புறமா வந்து அந்த சைக்கிள் வாங்கினோம். இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு மூணு வருஷம் போல் ஆயிடுச்சு. ஆனால் பையன் வந்து ஃபஸ்ட்டு அந்த சின்ன சைக்கிள் ஒன்று இருக்குது, நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். அது வந்து சென்னையில் இருக்கும்போது வாங்கியிருந்தோம். அது வந்து புதுசாக வந்து வாங்கியிருந்தோம். அங்கேருந்து கொண்டு வந்த அந்த ட ஃபேர்லாம் கூட அதிகமாகிடுச்சு. அப்போ வந்து கொண்டு வந்த அப்புறம் அந்த சைக்கிள் இப்போ வந்து சின்னவன் ஓட்டுறான். பெரியவனுக்கு வந்து வாங்கின சைக்கிள். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த சைக்கிள் சூப்பராக இருக்குங்க, ஒன்றுமே ஆகலை, நல்லா இருக்குது. நல்லா வந்து பிஎஸ்ஏ கம்பெனி வேறு, செம்ம சூப்பரான சைக்கிள்னு சொல்லலாம். அப்போவே வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து வாங்கியிருந்தோம். பெரியவன் வந்து பிறந்த ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் கழித்து வாங்கினதுன்னு நினைக்கிறேன். மூணு நாலு வருஷம் கிட்டத்தட்ட அவனுக்கு சைக்கிள் ஓட்டுற அந்த வயசு வந்த அப்புறமா தான் வாங்கினோம். அதுக்கப்புறமா வந்து அது சென்னையிலேருந்து இங்கேயும் கொண்டு வந்துட்டோம், சின்னவனுக்கு ஓட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சின்னவனுக்கும் அந்த சைக்கிள் வந்து கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. சரி வேறு சைக்கிள் வாங்கணும், இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் பார்க்கலாம் அப்புறமா வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரையும் ஒரே சைக்கிளில் வந்து கிளம்ப சொல்கிறது. அதில் பார்த்தா பெரியவனுக்காக ஒரு செகண்ட் ஹேண்ட் சைக்கிள் வாங்கினோம். அதுவும் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கனால இப்போ அவங்க சைக்கிள் கொண்டு போயிட்டு வந்திருக்கான். அவன் வந்த அப்புறமா வந்து கடையில் கொண்டு போய் காற்றடிச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரி நான் கதவு வந்து முன்னாடி சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நல்ல வெயிலே வந்துருச்சுங்க. ஏழு மணிக்கு நல்ல அதிகமாக வெயில். ஏன்னா காலையில் அஞ்சு மணிக்கே வந்து வெளிச்சம் வந்துடுது இப்போல்லாம். ஒரு சில சீசனில் வந்து ஒடிசாவில் சீக்கிரமாக அஞ்சு மணிக்கெல்லாம் வெயில் வந்துடும். ஒரு சில டைமில் ஏழு மணிக்கு தான் வெயிலே வரும். குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். இப்போ சாமி பூஜை பண்ண போகிறேன். அங்கே வந்து எங்கள் நாத்தனார் பையன் இன்னுமே தூங்கிட்டுருக்கான். எங்கள் மாமியார் வந்து தான் எழுப்புவாங்க அவனை. எழுப்புனா அவன் ஈஸியாக எந்திரிக்க மாட்டான். அதனால் சரி அவன் எந்திரிக்கட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சாமி பூஜை பண்ணணும், ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. பவுடரை தேடி பார்த்தா காணுங்க. திடீர்னு எல்லா பக்கமும் தேடினேன், எங்கே போச்சுன்னு தெரியல. ஆக்சுவலி வெளியில் வந்து இந்த பசங்கள்லாம் வந்து உட்காந்து ஃபோனில் வந்து ஏதோ கேம் விளையாடிட்டு இருந்தானுங்க. சித்தி சித்தி பவுடர் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு சொல்லி கொடுத்து விட்டேன். டப்பாவோடு எடுத்துகிட்டு போனானுங்க, ஆளையே காணோம். எங்கே வச்சானுங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் சரி பசங்க வரட்டும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆகிட்டேன். எங்கே எடுத்துகிட்டு போய் வச்சாங்கன்னு தெரியல. அதனால வந்து எதுவும் மேக்கப்லாம் போடல, ஜஸ்ட்டு அப்படியே குங்குமம் மட்டும் வச்சுட்டு ஜஸ்ட் லைட்டாக லிப்ஸ்டிக் மட்டும் போட்டேன், அவ்வளோதான். அந்த பையன் எங்கே வச்சான் பவுடர்னு தெரியல, அவன் வந்தால் தான் கேட்கணும், அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சாமி பூஜை பண்ணுறேன். பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். பசங்க வந்து டியூஷன்லேருந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்த அப்புறமா அவங்களுக்கு இன்றைக்கி வந்து பத்து மணிக்கு ஸ்கூலுக்கு பசங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ரெண்டு நாளாக வந்து பச்சரிசி சாதமே செஞ்சுட்டு இருந்ததுனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் புழுங்கல் அரிசி சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொஞ்சம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெறுமனா கிளி மிளகாய் சாம்பார் வச்சு இந்த ஓவுராய், ஓவுனா என்ன, இந்த காய் இப்படி தாங்க இருக்கும் பார்க்குறதுக்கு. இது உள்ளே இப்படி இருக்கும். இதை வந்து கட் பண்ணக்கூடாதாம்மா, சுற்றி சுற்றி நம்ம அந்த தோல் மேலே அந்த இருக்கும் அதை மட்டும் தான் கட் பண்ணணுமா, அதுக்குள்ளே இருக்கிறத வந்து கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தோல் வந்து இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை வெளியே எடுத்து இந்த மாதிரி அந்த நார் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க நாரையும் இப்படி சுத்தம் பண்ணிடணும். அதாவது அந்த தோல் மாதிரி இருக்கும் ஸ்கின்னு, அதை ரிமூவ் பண்ணணும். வெளியிலையும் அதே மாதிரி அந்த ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணணும். இதை வந்து இப்படி தான் கட் பண்ணுவாங்க, சுற்றி சுற்றி கட் பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ளே இப்படி இருக்கும், இதை தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி இருக்கும் ஒரு ஒரு தோலும் அதுக்கு மேலே. இது நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி. இப்போ வந்து இது நல்லா இந்த மாதிரி கலர் வந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணும்போது அந்த உள்ளே இருக்கிறதையும் சுரண்டி எடுக்கணும், ப்ளஸ் மேலே இருக்கிறதையும் சுரண்டி எடுக்கணும். ரெண்டுத்தையும் சுரண்டி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து ஒரு ராய் ரெசிபி வந்து பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய தடவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் அதை. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நம்ம அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து சாதம் இந்த பக்கம் வச்சுருக்கேன். சாதத்தோட கூடவே வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கும் போட்டு வேக வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து தான் வந்து ராய் செய்ய போகிறேன். அதனால் வந்து இதையும் அதோட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கிளி மிளகாய் சாம்பார் வந்து ஆல்ரெடி வேக வச்சுட்டேன். ஜஸ்ட் வந்து தாளிப்பு மட்டும் போட்டால் முடிஞ்சுது. இது வந்து ஒரு குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு வச்சு வெறுமனாக வந்து நசுக்கி கொடுத்தாலும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்ருவாங்க. ஆனால் நான் வந்து இந்த ஓ ரெசிபி இருக்கிறதுனால நல்லா புளிப்பாக இருக்கும், அதனால சரி செய்யலான்னு சொல்லி எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கேஸ் ஆன் பண்ணி அது மேலே அந்த ஓவுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இப்படி சுட்டு எடுத்து இதை வந்து ஒரு சைட் டிஷ் பண்ணுவாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பிஞ்சாக இருந்தால் நம்ம நசுக்க தேவையில்லை. கொஞ்சம் வந்து கெட்டியாக காய் வந்து ரொம்ப முத்துன காயாக இருந்தால் அதை வந்து நல்லா நசுக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து நான் அப்படியே வந்து இதை எடுத்து கேஸ் வந்து கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு அதில் வந்து பொறுமையாக இதை சுட்டுட்டு இருந்தேன். அடுப்பில் சுட்டால் சூப்பராக இருக்குங்க அந்த வாசனை. அதை வந்து நம்ம கேஸில் சுடும்போது கொஞ்சம் கையிலேயே பிடிச்சிட்டு சுடணும், இது மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே கையிலேயே பிடிச்சி கொஞ்சம் நேரம் சுட்டுட்டு இருந்தேன். சுட்டு எடுத்த அப்புறமா இதை தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சுக்கணும். அப்புறமா சாப்பிடும்போது இதில் பச்சை மிளகாய், பூண்டு அந்த மாதிரி எல்லாம் போட்டு கடுகெண்ணெல்லாம் போட்டு உப்பு எல்லாம் போட்டுட்டு பிசைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும் வாசனையாக ஒரு சைட் டிஷ்ஷு. அது வந்து நான் வச்சுருக்கேன், இப்போதைக்கு ரெடி பண்ணல. இந்த ஓராயில் வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு இதை வச்சு நான் ராய் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ராய்னா என்னென்னா நம்ம கடுகு, சீரகம், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சு அரைச்சிக்கணும். அரைச்சி அந்த மசாலாவை போட்டு செய்கிறது தாங்க ராய். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம சேனலில் மோஸ்ட்லி நிறைய டைம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து நாம் ஸ்வீட் கூட செய்யலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்வீட்டு ஊறுகாய் கூட.
ராய் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா கிளிமிளகாய் சாம்பார் ஆல்ரெடி இருக்குது. இப்போ பத்து மணிக்கு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து பசங்களுக்கு இந்த சாதம் வந்து சாப்பாடும் கிள்ளு மிளகாய் சாம்பாரும் ப்ளஸ் வந்து இந்த ராய் ரெசிபியும் சேர்த்து பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொஞ்சம் ஊட்டி விட்டுடுறேன். இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதில் வந்து உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருந்தது. நல்லா புளிப்பாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பாடு வந்து நல்லா பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊட்டி விட்டேன். ரொம்ப சூடாக இருந்தது. லேட் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நைன் த ஃபார்ட்டி ஃபைவ் போல் ஆகிடுச்சு. சரி சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆல்ரெடி குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிமிலி மாதிரி செஞ்சுருந்தேங்க. ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய வேர்க்கடலை போட்டு செஞ்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. ஏன்னா வெறும் தேங்காய் மட்டும் போட்டு செஞ்சேன். சிமிலி மாதிரி இல்லை, புட்டு மாதிரி செஞ்சு அதை உருட்டின மாதிரி <laughs> கொஞ்சம் நெய் போட்டு நல்லா இருந்தது. இதில் வந்து நான் ஒரு ரெண்டு உருண்டை போல் சாப்பிட்டுட்டேன். பசங்களுக்கு வந்து டப்பாவில் வந்து கொஞ்சோண்டு கொடுத்தேன். அவங்க வந்து ஸ்கூலில் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக கொடுத்துட்டு மீதியை வந்து நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு போல் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பால் அம்மா மாமியார் கொண்டு வந்தாங்க. அதை சூடு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடியோலாம் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா பார்த்தா திடீர்னு வந்து பச்சரிசி சாதம், டால்மா, பாயசம், இந்த ஓ கட்டான்னு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ கட் பண்ணி காமிச்ச அந்த வெஜிடபிள் இருக்குது இல்லைங்களா, அதில் செஞ்ச ஊறுகாய் வந்து கோயிலில் பிரசாதம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதோட கூடவே சாப்பாடு, டால்மா, பச்சரிசி பாயாசம் நல்லா வந்து இவ்வளோ கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இவ்வளோவும் வந்து இப்போதைக்கு சாப்பிட முடியாது. அதில் வந்து ஆக்சுவலி டால்மா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, பாயாசமும் இன்னும் எக்ஸ்ட்ரா இருந்தது. டால்மாவும் பாயாசமும் அப்பா வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு பாதி பாதி எடுத்துகிட்டு போனாங்க. இந்த சாதம் வந்து இவ்வளோ சாதம் இருந்தது. இதை வந்து எங்கள் நாத்தனார் பையன் இருக்கானால அவனுக்கு கொடுத்துட்டேன் சாப்பிட. பசங்க வந்து ஸ்கூல்லையே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து சரி இப்போ நான் மதியத்துக்கு நான் தான் சாப்பிடணும். அதை நான் நைட்டுக்கு வந்து வச்சாலுமே பசங்க வந்து கோயிலில் தான் சாப்பிட்றதுக்கு கிளம்புவாங்க. அதனால் வந்து நான் சரி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எப்போவுமே அந்த பக்கம் வீட்டில் சாப்பிடுவான். அங்கே வந்து நிறைய மசாலா ஐட்டம்ஸ், குழம்பு, நான்வெஜ்லாம் சமைப்பாங்க. அதனால் அந்த பக்கம் சமை சாப்பிடுவான். இன்னைக்கு வந்து சாமி கிட்ட கோயிலேருந்து பிரசாதம் வந்ததுனால அப்பா வந்து சரி கொடு அவனுக்கு சாப்பிடட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்ட உடனே அப்பா சரி பரவாயில்ல கொடு சாப்பிட்டுட்டோம் ஒரு நாளைக்கு, தினமும் எதுக்கு மசாலா மசாலி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து இங்கே நான் சாப்பாடை வந்து சாப்பாடு, டால்மா, பாயசம், ஊறுகாய் இது வந்து கொடுத்தேன். சாப்பிட்டான். அதுக்கப்புறம் பாதி சாப்பாடும் பாதி டால்மா, ஊறுகாய், பாயசம் எல்லாமே பாதி பாதி கொடுத்துட்டேன். அவன் சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத நான் சாப்பிட்லான்னு வச்சேன். நான் வந்து இந்த பக்கம் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சேன்னா அவங்க வந்து இங்கே சாப்பிடுவாங்க அந்த பையன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வீட்டுக்கும் பாதி கொடுப்பேன். இப்போ வந்து சிம்பிளாக சமைச்சிருக்கிறதுனால அந்த பக்கம் சாப்பிட்டுப்பான். இதில் நானும் கொஞ்சம் சாதம் டால்மா சாப்பிட்டேன். செம்ம கட்டுங்க. ஆக்சுவலி நல்லா சாப்பிட்டுட்டேன். இப்படியெல்லாம் எப்படி சாப்பிட கிடைச்சா எப்படி சாப்பிடாம இருக்கிறது வேஸ்ட் பண்ணுறது சொல்லுங்கள். அப்புறம் டயட் எங்கே டயட்டு, இஷ்டத்துக்கு சாப்பிட வேண்டியதுதான். இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் உடம்பு ஏற்றுறது.
ஆக்சுவலி வந்து சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தது, அதனால் நாத்தனார் பையனுக்கு வந்து கொடுத்துட்டேன். அவன் சாப்பிட்டுட்டான் இங்கேயே. அவன் சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா எல்லாம் எடுத்து வச்சுட்டு நானும் கொஞ்சமாக வந்து சாப்பாடுனா காலையிலேயே வந்து நிறைய சாப்பிட்டுருந்தேன், என்னால் சாப்பிடவே முடியல. அதனால் கொஞ்சமாக சாப்பாடு கொண்டு வந்தேன். ஆனால் டால்மா ஊறுகாய் எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் பாயாசம் வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். ஏன்னா எங்கள் பெரிய பையனுக்கு பாயாசம் ரொம்ப பிடிக்கும், அதனால் அவனுக்கிட்ட கொடுத்துட்டேன் சாப்பிட சொல்லி. அவன் நாத்தார் நாத்தனார் பையனும் சாப்பிட்டான், அவனுக்கும் பாயாசம் கொடுத்துட்டேன். கொஞ்சம் தான் இருந்தது. அதில் வந்து சின்ன பையன் வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டான். அவனுக்கு முந்திரி நிறைய இருந்தால் சாப்பிடுவான், இல்லைனா சாப்பிட மாட்டான். பெரியவன் வந்து அவனுக்கு பாயாசம்னாலே இந்த மாதிரி அரிசி பாயாசம் ரொம்ப பிடிக்கும், அவன் சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு கொடுத்துட்டு கொஞ்சமாக தான் சின்னவனுக்காக வச்சுருக்கேன். நான் லைட்டாக தான் சாப்பிட்டேன். சாப்பாடு டால்மா குழம்பு சேர்த்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே நைட்டுக்கு என்ன சமைக்கிறது நீங்களே சொல்லுங்களேன். பசங்களும் கோயிலாண்ட போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நானும் வந்து இருக்கிற சாப்பாடே நான் காலையில் செஞ்ச சாம்பாரும் ப்ளஸ் வந்து ஓவு வச்சு ராய் பண்ணியிருந்தேன், அதுவும் இருக்குது. ப்ளஸ் வந்து இப்போ வாங்கிட்டு வந்து அந்த டால்மா வந்து சாப்பிட்டாச்சு எல்லோரும். நாத்தனார் பையனுக்கு கொடுத்துட்டேன், நானும் சாப்பிட்டேன். அப்பா அந்த பக்கம் வீட்டுக்கு கொஞ்சம் கொண்டு போனாங்க. அதனால் வந்து சாப்பாடும் வெறும் கிளமிளகாய் சாம்பாரும் கொஞ்சமாக ஓவு ராய் நான் பண்ணியிருந்தேன் இல்லையா வீட்டில், அதுவும் இருக்குது. ப்ளஸ் ஊறுகாவும் இருக்குது. இது எல்லாமே இருக்கும்போது மறுபடியும் என்ன சாப்பிட்றது? அதுவும் நான் காலையில் செஞ்ச சாதம் அப்படியே இருக்குது, அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நைட்டுக்கு வந்து ஏதாவது வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கிறதே வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, இதுக்கு மேலே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சமைக்க மாட்டேன் நைட்டுக்குமே. அதுக்கப்புறம் ஃபோனில் கொஞ்சம் எடிட்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா அப்பா வந்து வெளியில் உட்காந்து சாமிக்கு பூ வந்து ஒரு இடத்துல கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து இன்றைக்கி மதியம் சாப்பாடு கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அது வந்து அப்பாக்காக அவங்க கொடுத்தது. அப்பா சாப்பிடாம வந்து கொண்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து பச்சரிசி சாதம் நிறைய சாப்பிட மாட்டாங்க, புழுங்கல் அரிசி தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க கொண்டு வந்த சாதம் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொடுத்துட்டாங்க. அது வந்து சாப்பிட்றது கொடுத்த அந்த இடத்துல வந்து அவங்க கூப்பிட்டுருந்தாங்க அப்பாவை சாப்பிட்றதுக்கு. அவங்க சாப்பிடாம கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி சாமிக்கு பூவெல்லாம் கொடுக்கணும், அவங்க வீட்டில் ஏதாவது வந்து பூஜை இருக்கும், அதனால் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. கட்டும்போது நான் அங்கே கொஞ்சம் நேரம் நின்று அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டேன். ரெண்டு மூணு வந்து ஒரு குச்சி எல்லாம் தென்னை குச்சி இதெல்லாம் வச்சு கட்டுவாங்க. அதை கட்டி முடிச்சிட்டு இருக்கும்போது நான் வந்து இந்த பக்கம் சரி பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தேன். என் சின்ன பையன் வந்து உட்காந்து கொஞ்சம் நேரம் கோலி விளையாடி இருந்தான். ஒரு பத்து நிமிஷம் தான். நாலு மணிக்கு டியூஷன் கிளம்பணும், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. ஸ்கூல் வந்து த்ரீ தேர்ட்டிக்கே விட்டுட்டாங்க. அதனால் வந்து சரி விளையாடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நானும் சரி என்ன பண்ணுறான் அடிக்கிறானா இல்லையா பார்க்கலான்னு சொன்னால் ரொம்ப நேரம் விளையாடி விளையாடி கொஞ்சம் அடிச்சிட்டான். நான் வந்து உனக்கு விளையாட தெரியுதா அப்படின்னு கேட்டேன். ஆ தெரியுமே அப்படின்னா. ஆனால் அண்ணா தான் விளையாட கற்றுக்கிட்டான், உனக்கு தெரியாதுன்னு நினச்சேன் அப்படின்னா, நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் சரி சரி, ஏன்னா மோஸ்ட்லி வந்து பசங்களுக்கு நம்ம வெளியில் இந்த மாதிரி விளையாட்டுலாம் கொஞ்சம் கொஞ்சம் விளையாட விடணுங்க. ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் அந்த மாதிரி பசங்க வந்து விளையாடினா நல்லது. எப்போவுமே நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து டிவி ஃபோனே வந்து பார்க்க கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி விளையாட்டும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விளையாட சொல்லுவேன். அதுவும் சாட்டர்டே சண்டேனா ஃபுல் டே வந்து ஒரே விளையாட்டு தான். தினமும் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. காலையிலேருந்து ச காலையில் ஏழு மணி டு ஒன்பது மணி வரைக்கும் டியூஷனு, ஒம்பது மணிக்கு வந்து பத்து மணிக்கு ஸ்கூலு, பத்து டு நாலு ஸ்கூலு, நாலு டு மறுபடியும் ஆறு ஸ்கூ டியூஷனு, மறுபடியும் ஆறு மணிக்கு வந்து வீட்டில் படிக்க ஆரம்பித்தாங்கன்னா எட்டு மணி வரையும் படிப்பாங்க. காலையில் அதே மாதிரி சேம் நாலு மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிப்பாங்க. அதனால் இப்போ எப்போவுமே வந்து குழந்தைங்கள ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் காலையில் வந்து கரெக்டாக படிப்பாங்க. ஈவினிங் டைம் படிக்கும்போது கொஞ்சம் விளையாடிக்கிட்டு கொஞ்சம் படிச்சுக்கிட்டு அப்படிலாம் பண்ணுவாங்க. சரின்னு பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து நமக்கு கரெக்டாக அவங்க எவ்வளோ படிக்கணுமோ அந்த அளவுக்கு படிச்சுக்கிட்டா போதும், ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகே காலையில் வந்து கரெக்டாக படித்தா போதும். ஏன்னா காலையில் படிக்கிறது வந்து பசங்களுக்கு அப்படியே வந்து மைண்டில் நிற்கும். அதனால் காலையில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கணும். Evening time six to eight வரைக்கும் கொஞ்சம் விளையாடுவாங்க, கொஞ்சம் படிப்பாங்க, கொஞ்சம் அண்ணா தம்பியும் அடிச்சுப்பாங்க பிடிச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து விளையாடலாமா, வீடு கட்டி விளையாடலாமா, அந்த விளையாட்டு விளையாடலாம், இந்த விளையாட்டு விளையாடலாம், ரெண்டு பேரும் ட்ராயிங் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய விலாகில் கூட லைவில் நைட்டில் லைவ் இப்போ ரீசெண்ட் டைமில் பண்ணுறேன் இல்லைங்களா, பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து கூட அந்த மாதிரி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சரி விளையாடிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு வேறு வீடெல்லாம் பெருக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வைக்கணும். சரி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போனேன். அப்பா வந்து இப்போ அங்கே கொடுக்குறதுக்கு தான் பூ வந்து கட்டி அவங்க ரெடி பண்ணாங்க. இப்போ வந்து ஒடிசாவில் நவராத்திரி பூஜை, அதாவது பதினாறு நாள் சோழ பூஜை வந்து நடக்குது. அதுக்கான பூ வந்து நைட்டுக்கு பூஜைக்காக தேவையான பூ வந்து அப்பா கொண்டு வந்திருந்தாங்க சாமிக்காக. அந்த பூவெல்லாம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான், இவ்வளோ தான் இருந்தது. காலையில் வந்து பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸில் நிறைய பூ வரும். இப்போ வந்து கொஞ்சம் பூ தான் வந்திருந்தது. சரி உட்காந்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பூ தான், அதனால் ஈஸியாக வந்து சீக்கிரமாக கட்டிடுவேன். கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனேன். சிங்கிள் சிங்கிளாக வச்சு கட்டினேன். ஏன்னா காலையில் நிறைய பூ இருக்கும், அதிகமாக அதிகமாக வச்சு கட்டலாம், பெரிய மாலை வரும். ஆனால் இப்போ கொஞ்சமாக பூ இருக்கிறதுனால கொஞ்சம் சிங்கிள் சிங்கிளாக வச்சு கட்டுறேன். அதோட தள்ளி தள்ளி வச்சு கட்டுறேன், இந்த மாதிரி தூர தூரமாக வச்சு. ஏன்னா கம்மியாக தான் பூ இருக்குது. இப்படி தள்ளி தள்ளி வச்சு கட்டினா நமக்கு அந்த மாலை வந்து கரெக்டாக வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப அடர்த்தியாக கட்டினாலும் அதிகமாக பூ இருந்தால் நல்லா பெரிய மாலையாக அடர்த்தியாக கட்டலாம். கொஞ்சமான பூவாக இருக்கிறதுனால இவ்வளோ தான் வந்து இருக்கிறது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சு தள்ளி வச்சு கட்டினேன். அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து ஆறு மணிக்கு டியூஷன்லேருந்து அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து அப்புறமா கொஞ்ச நேரம் விளையாடணும்னு சொன்னாங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாடுங்க, அதுக்கப்புறம் படிக்கணும்னு சொன்னேன். அப்புறம் பேக் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் விளையாடிட்டே படிச்சுட்டு இருந்தாங்க. சின்னவரும் பெரியவரும் மாற்றி மாற்றி. நான் வந்து பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன். சாமி பூஜை பண்ணி முடிச்சுட்டு சாயங்காலத்தில் ஒடிசாவில் எப்படி வந்து சாமிக்கு பூஜை பண்ணுவாங்கன்னு ஆல்ரெடி நிறைய விளாக்ல காமிச்சிருக்கேங்க. அந்த மாதிரி வந்து வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கா விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அந்த மாதிரி புக்கு படிச்சுட்டு பசங்களை வந்து படிக்க சொன்னேன். ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நேரம் படித்தாங்க. ஒரு எட்டு மணி எட்டரை மணி வரைக்கும் படிக்க சொன்னேன். அவங்க வந்து எட்டு மணி வரைக்கும் படித்தாங்க. அதுக்கப்புறம் நான் லைவ் பண்ணியிருந்தேன், நேற்று பார்த்துருப்பீங்க. அந்த லைவில் உட்காந்து நல்லா வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கிறது, பெரியவன் வந்து அந்த கமெண்ட்டில் வந்து கொஸ்டின் பண்ணுறது, பதில் சொல்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு பேசிகிட்டே இருந்தான் கமெண்ட்டில் பண்ணுறவங்களுக்கு. நான் வந்து தம்பியை வந்து போதும், அவனுக்கு தெரியல சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி ஃபோன் வச்சுட்டு வீடியோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லிக் கொடுக்க சொன்னேன். இவனும் ஃபோனை வச்சுட்டு இவர் வந்து கடைக்கு போயிட்டு இந்த ஊறுகாய், இலந்தங்காய் ஊறுகாய் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து கையில் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இங்கே சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு வந்து படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து புக்கு அந்த பக்கம் வச்சுட்டு பொறுமையாக வந்து மறைச்சி வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தார். அதை வந்து அண்ணா என்கிட்ட சொல்லிட்டாருனால உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம். ரெண்டு பேருக்கும் புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படிலாம் பண்ணக்கூடாது அண்ணாக்கு கொடுன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று சாப்பிட்டாங்க. அப்புறமா பால் கொடுத்தேன், ரெண்டு பேரும் குடிச்சிட்டாங்க. இன்றைக்குமே ஜூஸ் பண்ணலைங்க. அதுக்கப்புறம் பொரியில் வந்து ஒடிசாவில் இந்த மாதிரி வந்து சாப்பிடுவாங்க. இது எதுக்காகனா குளிர்காலம் மழை காலத்தில் வந்து சாப்பிடுவாங்கங்க. வெயில் காலத்தில் மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. எப்படின்னா பொரியும் மிக்சரும் சேர்த்துக்கணும். அதோட கூட வந்து கடுகெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, கடுகெண்ணெய் வந்து ஆட் பண்ணணும். பொரி, மிக்சர், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. நான் வந்து வெங்காயம்லாம் சாப்பிட்லைங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து வெங்காயம் சமைக்கலை இப்போதைக்கு. அதனால் வந்து அப்படியே வந்து வெறும் மிக்சரு, பொரி, அது கூட கடுகெண்ணெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பசங்களுக்கும் கொடுத்தேன். பசங்களுக்கு வந்து கோல்டு பிடிச்சிருந்தா, சளி பிடிச்சிருந்தா நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்தோம்னா சளி வந்து சரியாக போயிடுங்க. அதனால் வந்து ஒடிசாவில் மோஸ்ட்லி கடுகெண்ணெய் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு சாப்பிடுவாங்க பொரியை. நான் அதே மாதிரி செஞ்சுட்டு டீ கொஞ்சம் போட்டிருந்தேன். டீயோடு சேர்த்து சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் சரி. அதோடு சரி எனக்கு தொண்டை வந்து கொஞ்சம் சரியில்லை, அதனால் வந்து இப்படி பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுகு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டேன். ஆனால் நிறைய எண்ணெய் சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்த்தா போதும். இவ்வளோ பொரிக்கு ஒரு மூடி சேர்த்தா போதும். இப்போ சின்னவரும் வந்து உடனே வந்து அவருக்கு அதில் வேர்க்கடலை இருக்கு இல்லையா மிக்சரில், அதில் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்புறம் படித்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ட்ராயிங் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன ட்ராயிங் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க. வீடு, மரம், அதுக்கப்புறம் பறவை, அந்த மாதிரி சொல்லிவிட்டு. ஆக்சுவலி வந்து பெரியவன் நல்லா ட்ராயிங் பண்ணுவான். சின்னவனுக்கு வந்து இப்போ தான் அவங்க அண்ணா பண்ணுறதை அப்படியே பார்த்து பார்த்து கற்றுக்கிறது. அதனால் சின்ன சின்னதாக அப்படி குட்டி குட்டியாக வந்து அவன் பண்ணதை பார்த்து அப்படியே வந்து காப்பி பண்ணுவார். அவர் ஏதாவது பண்ணார்னா இவர் ஒன்று பண்ணுவார், அதே வந்து காமிப்பாங்க. அவர் காமிச்ச உடனே இவர் வந்து காமிப்பார். இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, ரெண்டு பேரும் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் வந்து லைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேற்று பார்த்துருப்பீங்க, செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்து லைவ் பண்ண ஆரம்பித்தேன். ஒன் அண்ட் ஆஃப் ஹவருக்கு மேலேயே வந்து லைவ் போயிடுச்சு. ரொம்ப நேரம் வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கமெண்ட் பண்ணாங்க. வியூஸ் வந்து அதிகமாக வரலைன்னா கூட கமெண்ட் வந்து ஒன்று ரெண்டு வந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக ரிப்ளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்தாலும் நான் வந்து ஒன்று பொறுமையாக வந்து எல்லாம் பார்த்து ரிப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து கமெண்ட்ஸ் நின்னதோ அப்போ தான் வந்து முடித்தேன். லைவை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்க வந்து கோயிலாண்ட போயிட்டு சாப்பிட்டுட்டு வருவாங்க எப்போவுமே. இப்போ சோழ பூஜா பதினாறு நாளைக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து கோயிலாண்ட போகலை. ஏன்னா லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து எங்கள் மூத்தார் வந்தாங்க. நிறைய எந்திரிச்சு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தப்ப <laughs> லைவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை வந்து எடுத்துகிட்டு வந்து பசங்க வந்து ரெண்டு பேருக்கும் கொடுத்தேன்.
ரெசிபி ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க.
நானும் சாப்பிட்டேன். அதுவே வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு பசங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், மதியம் செஞ்ச சாதத்துலேயே இவ்வளோ சாதம் இருக்குது. கோயிலேருந்து கொண்டு வந்த சாதம், நான் செஞ்ச ராய், அதுக்கப்புறமா வெறும் கிளிமிளகாய் சாம்பார், ஊறுகாய் அப்பா கொண்டு வந்தது. அப்பா கொண்டு வந்த சாதம். இந்த சட்னியை வேறு செய்யவே இல்லை, ஏன்னா ஏற்கனவே நிறைய சாப்பிட்டாச்சு. அதை அப்படியே வச்சுருக்கேன், நாளைக்கு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது, தண்ணியில் போட்டு வச்சுருக்கதா. நான் சமைச்ச சாதத்தில் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சுட்டேன். பச்சரிசி சாதமே இவ்வளோ இருக்குங்க இன்னுமே. சரி இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வைக்கும்போது கரெக்டாக எங்கள் மாமியார் வந்து லைவ் பண்ணும்போதே வந்திருந்தாங்க. என்ன கொண்டு வந்திருந்தாங்கன்னா மகா பிரசாதம், ஜெகநாத் சாமி கோயிலோட மகா பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. பூஜை பண்ணுறதுக்கு பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து இவ்வளோ கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சாதம், இது வந்து ஸ்வீட்டான டால், அதுக்கப்புறம் இது வந்து பூசணிக்காயில் செஞ்ச ஒரு சைட் டிஷ்ஷு, தேங்காய் போட்டு செஞ்சுருப்பாங்க. இந்த பக்கம் இருக்கிறதும் நிறைய காயெல்லாம் போட்டு செஞ்ச ஒரு சைட் டிஷ்ஷு. எல்லாமே வந்து சாமி ஜெகநாத் சாமி கோயிலில் மொத்தம் ஐம்பத்தாறு விதமான பிரசாதங்கள் இருக்குது. ஒரு ஒருத்தவங்க பூஜை பண்ணும்போது ஒரு சில ரெசிபியெல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. மகாபிரசாதத்துக்கு பெரிய ஸ்டோரியே இருக்குங்க, இப்படி இப்போ சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும் அந்த மாதிரி. அதனால் இன்னொரு நாளைக்கு நம்ம விலாகில் டீட்டெயிலாக சொல்லலாம். அதுக்கப்புறம் வீட்டில் செஞ்ச சாப்பாடு எல்லாம் சேர்த்து ரெண்டு மூணு பேரும் வந்து சாப்பிட்டுட்டோம். வீட்டிலையே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சுட்டேன். வீடு பெருக்கி பாய் போட்டாச்சு. மாமியாரும் மாமனாரும் வரல இன்னும். மாமனார் வந்து கோயிலாண்டு கிளம்புவாங்க தூங்குறதுக்கு. எங்கள் மாமியாரும் நாத்தனார் பையனும் வந்து தூங்க வருவாங்க. அவங்க வந்த உடனே அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் மெடிசன் கொடுக்கணும். கொடுத்துட்டு நான் வந்து அதுக்கப்புறமா படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயெல்லாம் போட்டுட்டு படுத்துட்டோம். இவ்வளோ தாங்க ஃப்ரெண்ட் இன்றைக்கி விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.